என் மான மரியாதையெல்லாம் கெடுத்துட்டியடி. என்ன வெளியே தலை காட்ட முடியாம பண்ணிட்டியே. இனிமே நம்ம சாதிக்காரங்க என்ன மதிப்பாங்களாடி? தாயில்லா பிள்ளைன்னு உனக்கு செல்லம் கொடுத்து வளர்த்தனே, நம்ம குடும்ப மானத்தை இப்படி சந்தி சிரிக்க வச்சிட்டியடி. வா பீமா, இவ என்ன காரியம் பண்ணிருக்கா பாத்தியா?
எல்லாம் தெரிஞ்சுதான் நான் வந்திருக்கேன். யாருமா அந்த பையன்? சும்மா சொல்லு, யார் அந்த பையன்?
அவர் பேரு கிருபாகரன், வக்கீலா இருக்காரு.
அவன் யாரு, அவன் ஜாதி என்ன, நம்ம ஜாதி என்ன? அவனை போய்
ஏமா போனை போட்டு அவனை வர சொல்லு, அவன்கிட்ட நான் பேசிக்கிறேன்.
பீமா,
நீங்க சும்மா இருங்க, நான் பாத்துக்கிறேன் எல்லாத்தையும். ஏமா நீங்க ரெண்டு பேரும் சந்திப்பீங்கல்ல, அந்த இடத்துக்கு அவனை வர சொல்லு. அவனை பார்த்து பேசி ஒரு நல்ல முடிவு எடுப்போம்.
சுசி பேசுறேன்.
என்ன சுசி இந்நேரத்துல?
அதெல்லாம் அப்புறம் சொல்றேன். நாம எப்பவும் சந்திக்கிற இடத்துக்கு கிளம்பி வாங்க.
சரி.
அடியே, என்ன பொட்ட பையன் நினைச்சியா? நான் என்ன மாமாலையா பாக்க? சாதிக்கிறதுக்காக பிறந்தவன் நான் இல்லடி, நம்ம ஜாதிக்காக பிறந்தவன். அந்த கிருபாகரனை என்ன பண்றேன்னு பார். வாடி, இப்ப நான் என்ன பண்ணணும்னு சொல்லுங்க.
அவனை கொன்னுரு, மத்ததை நான் பாத்துக்கிறேன்.
இந்த இடத்துக்கு தானே வர சொன்னா?
ஏய், பின்னாடி வா.
வெட்டுறா. ஏய், ஏறா வண்டியா.
ஐயா ஐயா வேணாயா, விட்டுருக்கையா ஐயா, வேண்டாயா, இனிமே அந்த பொண்ணு பக்கமே தலை வச்சு படுக்க மாட்டேன்.
ஏய், உன் சாவுதாண்டா என் ஜாதிக்கார பொண்ண பாக்குற ஒவ்வொருத்தனுக்கும் இது ஒரு பாடமா இருக்கணும்டா.
வேணாயா. ஐயா ஐயா என்ன உயிரோட விட்டுருக்கையா, நான் ஊரை விட்டே ஓடிடுறேன். வேணாங்கய்யா, என்ன ஒண்ணும் பண்ணாதீங்கய்யா. வேணாங்கய்யா, வேண்டாம்.
ஏய், சட்ட புத்தகத்தை கையில எடுத்துட்டு உன்னால பேசத்தான்டா முடியும். ஆனா நான் கையில அருவாளை எடுத்து உன்னை வெட்டத்தான்டா முடியும்.